ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்கள் போதைப் பொருள் பயன்படுத்தினாரு அப்படின்ற வழக்கில் காலையிலேருந்து விசாரணை நடந்தது. அண்ட் அது உறுதியாகி இப்போ அவரை கைது பண்ணுறாங்க. அண்ட் தமிழில் செம்மையான படங்கள் கொடுத்து ஆரம்ப கட்டத்தில் ஒரு சாக்லேட் பாய் அண்ட் வெற்றி நடிகராக இருந்த இவர் சடனாக எந்த படமுமே இவருக்கு சரியா ஓடலை. சினி இண்டஸ்ட்ரியிலேருந்தே காணாமல் போன இவர் அப்பப்போ சில படங்கள்ல நடிப்பார். அண்ட் அந்த படங்களும் மிகப்பெரிய தோல்வியை தான் தொட்டுச்சு. அப்படி இருந்த இவர் இப்போ கொக்கைன் எடுத்துக்கிட்டாரு அப்படின்ற காரணத்துக்காக இவரை அரெஸ்ட் பண்றாங்க. இப்போ நிறைய நடிகர்கள் இந்த மாதிரி போதை வழக்குகளை மாட்டுறாங்க. அண்ட் இந்த விஷயம் முன்னாள் அதிமுக பிரமுகர் பிரசாத்திடம் இருந்து தான் போதைப் பொருள் வாங்கினதாக குற்றச்சாட்டு வந்திருக்கு. அண்ட் சென்னை போதைப் பொருள் தடுப்பு நுண்ணறிவு பிரிவு போலீசார் நடிகர் ஸ்ரீகாந்திடம் தீவிர விசாரணை நடத்திட்டு இருந்தாங்க. ஸ்ரீகாந்திற்கு சம்மன் கொடுத்து கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் பரிசோதனையும் ஆரம்பிச்சாங்க. அண்ட் ஏற்கனவே கானா நாட்டை சேர்ந்த நபர் பிரதீப் குமார் அப்படின்னு 2 பேரை கைது பண்ணியிருக்காங்க. அண்டு மருத்துவ பரிசோதனைக்கு அப்புறம் இவர் போதைப் பொருள் எடுத்துக்கிட்டாரு அப்படின்னு ஸ்ரீகாந்த் மேல வழக்கு கொடுத்துருக்காங்க. அண்டு ஸ்ரீகாந்த் மட்டும் இல்லை, இன்னும் ஒரு நடிகரும் மாட்டிருக்காரு அப்படின்னு அவர்கிட்டையும் வழக்கு விசாரணை நடந்துட்டு இருக்கு. அந்த நடிகர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கழுகு படத்துல நடித்த ஒரு நடிகர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க 2 பேர்கிட்டையும் இப்போ போதைப் பொருள் அதிகமாக கிடைச்சிருக்கு. அண்ட் இவங்க டெய்லி போதைப் பொருள் எடுத்துருந்துருக்காங்க. அண்ட் இதுக்கு நிறைய பேர் ரீசன் சொல்றது இவங்களுக்கு நிறைய படம் அமையல, அந்த ஒரு மன விரக்தியில தான் இவங்க போதைப் பொருள் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இவங்க ஒரு நடிகர்கள், இவங்களை பார்த்து நிறைய நிறைய ஃபேன்ஸ் இப்போ அவங்கள மாதிரியே ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக போதைப் பொருள் அதிகமாகிடும். இவங்களே ஒரு முன்னுதாரணமாக இருக்கலாமா அப்படின்னு இவங்க மேலே கண்டிப்பாக வழக்கு போட்டே ஆகணும் அப்படின்னு சமூக ஆர்வலர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நடிகர் ஸ்ரீகாந்த் போதைப் பொருள் எடுத்துக்கிட்டதாக அவர் மேலே வழக்கு தொடர்ந்துருக்காங்க. அதை பற்றி உங்களுக்கு அப்படின்னு நம்ம கான்பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you.